ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய அமைதியான கிராமம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாவும் தம்பியும் வந்து சபரிமலைக்கு போகிறாங்க. அதனால் வந்து வாங்க எப்படி வந்து பூஜைலாம் பண்ணி எந்த மாதிரி வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்கன்னு பார்க்கலாங்க. இதாங்க எங்கள் வீட்டில் எடுத்த வந்து விலாகுங்க. பாருங்கள், முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த மாதிரி தாங்க வந்து இருமுடி பையன் வந்து ரெடி பண்ணுவாங்க. சாமிக்கு முன்னாடி வச்சு பாட்டு பாடி தேங்காய் பழம்லாம் உடச்சி அதுக்கப்புறம் தாங்க கிளம்புவாங்க. அதுதாங்க தம்பி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே தாங்க வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி தேங்காய் உடச்சிட்டு கிளம்புவாங்க. இது கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் இது வந்து சாமியாக நினச்சி அம்மா வந்து பூஜை பண்ணுவாங்க. இப்போ வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பாத பூஜை வந்து போட்டுட்ருக்காங்க. அப்பா வந்து தாத்தாவுக்கு வந்து போட்டாங்க, அப்பாவோட அப்பாவுக்கு. அந்த வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியலைங்க. இப்போ வந்து உள்ளே வந்து சாமி கும்பிட ரெடி ஆகிட்டாங்க. அப்பா தாங்க பூஜை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு இருமுடி பையெல்லாம் எடுத்து மாட்டி விட்டு ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. பாருங்கள், இது வந்து பின்னாடி சைடே போய் அந்த தேங்காவை வந்து உடைக்கணுங்க. கிளம்பிட்டதுக்கப்புறம் திரும்பி பார்க்கக்கூடாதுங்க. வாங்க இப்போ வந்து கோயிலுக்கு போய் அங்கே பார்க்கலாம். பாருங்கள், நெய் தேங்கான்னு சொல்லிட்டு அது வந்து இருமுடி கட்டி திரும்ப வந்து அங்கேருந்து இருமுடி வந்து பையை வந்து கட்டுவாங்க பஸ்ஸுக்கு போய் உட்காரத்துக்காக. இது வந்து எங்கள் ஊர் ஓங்காளியம்மன் கோயிலுங்க. அங்கே தாங்க வந்து பூஜை ஏற்பாடு பண்ணி வழிபட்டு எல்லா சாமிங்களும் வந்து கிளம்புவாங்க. இந்த மாதிரி அவங்களையே வந்து தேங்காயை கொடுத்து நெய்யை வந்து அவங்களையே வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. சாமி வந்து இன்றைக்கி வந்து இது பண்ணி மறைச்சி வச்சுருக்காங்க. நல்லா சக்தி வாய்ந்த சாமிங்க.
பஸ் முன்னாடி போய் போட்டோ.
இதாங்க அப்பாவும் தம்பியும் போகிற பஸ்ஸு. பாருங்கள், அப்பா இருமுடி கட்டிட்டு பஸ்ஸு ஏறிட்டாங்க. எப்படியும் வந்து நைட்டு 1 ஓ கிளாக் ஆகிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.